வைகாசி விசாகம் முருகனுக்கு பிடித்த பிரசாதம் என்ன தெரியுமா? தமிழ் கடவுள் என கொண்டாடப்படும் முருகனுக்கு ஒவ்வொரு நாளும் விசேஷமானதாக பார்க்கப்பட்டாலும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் சில திதிகளும் நட்சத்திரங்களும் சாஸ்திரத்தை பொறுத்தவரை அவருக்கென அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. முருகனின் மிகப்பெரிய விசேஷ நாள் வைகாசி விசாகம், ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. ஏற்கனவே பக்தர்கள் விரதத்தை தொடங்கிவிட்டீர்கள். அனைத்து முருகன் கோவில்களிலும் கொடியேற்றம் நடைபெற்று வைகாசி விசாக திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இப்படியான நிலையில் இந்த வைகாசி விசாகத்தில் முருக வழிபாட்டில் என்ன மாதிரியான பிரசாதம் வைத்தால் முருகன் மனதை குளிர வைக்கலாம் என்பது பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் பகல் முழுவதும் எதுவும் சாப்பிடாமலும் அல்லது பால் பழம் எடுத்துக்கொண்டு நோன்பை தொடர்வீர்கள். மாலையில் கண்டிப்பாக வழிபாடு செய்யும் போது முருகனுக்கு பிடித்த உணவு வகைகளை உங்களால் முடிந்த அளவு செய்து பிரசாதமாக வைத்து வணங்கலாம். முருகனுக்கு பிடித்த உணவுகள் என்னென்ன தெரியுமா? சிலருக்கு முருகப்பெருமானுக்கு என்ன உணவுகள் பிடிக்கும் என்பது குழப்பம் ஏற்படலாம். அதாவது முருகனுக்கு சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், புளியோதரை, எள்ளு சாதம், தேன் மற்றும் தினைமாவு கலந்த உணவு ஆகியவை நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. இவ்வாறு நீங்கள் படைக்கும்போது முருகன் மனம் குளிர்ந்து உங்களுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சிலருக்கு இவற்றையெல்லாம் செய்வதற்கு நேரமோ அல்லது பொருளாதார வசதியோ இல்லாமல் இருக்கலாம். அவர்கள் குறைந்தபட்சம் பழம், வெற்றிலை பாக்கு, பால் ஆகியவையாவது வைத்து வணங்க வேண்டும் என.